இவ்வளவு கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும், வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே 90% செய்முறை பயிற்சி, 100% உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
கோவை மாநகராட்சி 15வது வார்டு பகுதிகளில் மாநகராட்சி பொது நிதி 2025, 2026 கீழ் 1,75,00,000 ரூபாய் மதிப்பில் தார் தளம் புதுப்பித்தலுக்கான பணிகள் தொடங்கப்பட்டது. இப்பணிகளை கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் பூமி பூஜையுடன் துவக்கி வைத்தார். கோவை மாநகராட்சி 15வது வார்டு சுப்பிரமணியம்பாளையம் அடுத்துள்ள பாலாஜி கார்டன், KNG Pudur முதல் கணுவாய் சாலை, KNG Pudur சாலை முதல் வளர்மதி நகர் சாலை வரை, மகாலட்சுமி நகர், SS garden மற்றும் சக்தி அவென்யூ ஆகிய பகுதிகளில் உள்ள சாலைகள் பாதாள சாக்கடை பணிகளால் பழுதடைந்துள்ளது. இதனை புதுப்பிக்கும் பணிகளுக்கு மாநகராட்சி பொது நிதி 2025, 2026 கீழ் 1,75,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு தார் தளம் புதுப்பித்தலுக்காக பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த பணிகளை கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் பூமி பூஜையுடன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், 15வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் சித்ரா தங்கவேல், கற்பகம் ராஜசேகர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செயலாளர் ஷேக் அப்துல் காதர், செந்தில்குமார், சின்னு ராமகிருஷ்ணன், ராமசாமி, திமுக துடியலூர் கிழக்கு மேற்கு பகுதி கழக செயலாளர்கள் அருண்குமார், ராஜசேகர், வார்டு செயலாளர் ஈஸ்வரன், KNG Pudur Kannan, Aruchami, Sampath, Prakash, Vijaya, Sangeetha, Raghupathi, மாநகராட்சி பொறியாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சாலை பணிகள் மேற்கொள்ளப்படும் வழியில் உள்ள ராஜ வாய்க்காலில் ஏற்பட்டுள்ள சேதங்களை பார்வையிட்டார். அதனை சரிசெய்ய விரைவில் நிதி ஒதுக்குவதாக உறுதியளித்தார்.